ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் தடவி ஊற்றுறாங்க அம்மா. இது வந்து சின்ன சின்னதாக ஊற்றுனாலே நல்லா உப்பி பெருசாகிடும் தானேம்மா?
ஆமாம்.
Hello friends, welcome back our channel. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? ஒரு எப்படின்னா, இது வரைக்குமே நீங்கள் கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. அது மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க, இது வரைக்கும் நாங்கள் செய்யலை.
ஏன் கேள்வி?
அம்மா வந்து கருப்பட்டி, அம்மா
கருப்பட்டி இல்லை, கருப்பு இட்லி.
கருப்பு இட்லி, கருப்பு இட்லி பண்ண போறாங்க. கருப்பு இட்லியா? இல்லை, வெள்ளை கலர்ல தானே இருக்கும் இட்லி. கருப்பு இட்லி இப்போ நீங்க பார்த்துருக்கீங்களா? இப்போ பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போகலாம்.
வெல்லம் போட்ட இட்லி பேர் தான் கருப்பு இட்லி. கொட்டட்டா?
ஃப்ரெண்ட்ஸ், அம்மா தான் எனக்கு சொல்லி தர போறாங்க. அவங்க வந்து அப்பெல்லாம் வந்து நிறைய சாப்பிட்ருக்காங்களாம் கருப்பு இட்லி.
அம்மாவுக்கு கருப்பு இட்லின்னா பிடிக்கும்.
எனக்கு
அம்மாக்கு கருப்பு இட்லினா பிடிக்கும்னு சொல்றாங்க. என்ன நம்ம பண்ணுவீங்க?
ஆனால் நாங்களும் வந்து
பண்ணுங்க.
இதில் மாவு வந்து கொஞ்சம் புளிப்பாயிடுச்சுனாக்கா
சாப்பிட்டதில்லை.
ஆமா.
இந்த புளிச்ச மாவு தான் கருப்பு இட்லி சுட்டா நல்லா இருக்கும்.
ஓ, புளிச்ச மாவுல தான் இட்லி சுடணுமா? நம்ம புளிச்ச மாவுல தோசைலாம் ஊத்துனா அது கேவலமா இருக்கும், செவரவே செவராது.
ஆமாம்,
நான் அதை தொடவே மாட்டேன்.
புளிச்ச மாவு கருப்பு இட்லி ஊற்றினா தான் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ஆமா, வெல்லம்
இதில் வந்து பாவை காய்ச்சி ஆற வச்சு கூட ஊற்றலாம்.
வெல்லம், இது வந்து வெல்லம், வெல்லம் போட்டு சுடுற இட்லி தான் கருப்பு இட்லி.
வெல்லம் வெல்லம்
கருப்பா இருக்கும்னு நினைக்காதீங்க.
வெல்லம், பச்சை பயிறு,
இதுக்கு மெயின் இன்கிரீடியன்ஸ் வெல்லம், பச்சை பயிறு, ஏலக்காய்.
வெல்லம், பச்சை பயிறு, தேங்காய் பூ.
தேங்காய் பூ.
தேங்காய் பூலாம் மேலே தான் போடணும், இட்லி மேலே.
ஓ சரி சரி. மூணே மூணு தான் மெயினாக. வெல்லம், தேங்காய் பூ, பச்சை பயிறு, ஏலக்காய், 4 போடணும். ஈஸியாக பண்ணிடலாம். புளிச்ச மாவுலாம் இருந்தால் நம்ம தூக்கி கீழே போட்டுருவோம் இல்லையா, கைனி பானையில் ஊற்றிடுவோம். ஸோ அம்மா வந்து என்ன சொன்னாங்க, புளிச்ச மாவு இருந்தால் எடுத்து வை, நான் ஒரு நாள் உனக்கு செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. அதான் அம்மா செய்கிறாங்க.
நான் கூட சாப்பிட்டது இல்லை, பட் இன்னைக்கு சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி தான் இருக்குது.
ஆமாம், நானும் எனக்கும் நானும் சாப்பிட்டதில்ல.
சூப்பராக இருக்கும்.
ஆனால் கருப்பு இட்லி நிறைய வீடியோலாம் பார்த்துருக்கோம். இப்போ அம்மா செஞ்சு தரேன்னு சொல்கிறாங்க.
ஆனால் அம்மாவுக்கு கருப்பு இட்லின்னா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அம்மாவுக்கு.
ஏம்மா ரொம்ப
ஆமாம், எனக்கு ரொம்ப கருப்பு இட்லி.
ஆமாம்.
பிடிக்குமா? இப்போ என்ன தெரியுமா சொல்றாங்க அம்மா, ஒரு கொத்து இட்லியை ஊத்து, நானே கூட சாப்பிட்டுருவேன் அப்படின்னாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், மாமியாருக்கு வந்து மாமியார் மருமகளுக்கு இந்த மாதிரி ட்ரிக்ஸு சொல்லி கொடுக்குறாங்க.
எனக்கு சொல்லி தராங்க. இது மட்டும் எனக்கு பிடிச்சிச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் நானே வந்து செய்வேன். புளிச்ச மாவுலாம் எடுத்து வேஸ்ட் பண்ணாம நம்ம வச்சு வச்சு இந்த மாதிரி சுத்தரலாம். சரியா?
ஏலக்காய் போட்டுக்கிறோம், வெல்லம் போட்டுக்கிறோம்,
கரையவே இல்லையாம்மா, கட்டி கட்டியா இருக்க, கரைஞ்சிருமா?
அதுவே கரைஞ்சிடும். ம்.
என்ன கருப்பே ஆகல, வெள்ளையா தான் இருக்குது.
அம்மா என்னம்மா இவ்வளோ திரும்ப செய்கிற?
ஒரு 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 இட்லி குண்டால 3 கொத்து இருக்கும்.
சாப்பிடுவீங்களா?
அந்த 3 கொத்து ஃபுல்லா.
இதுல பாவக்காய்
ஆமா, வெல்லம் வந்து பாவை காய்ச்சி தண்ணியா ஊத்தி மிக்ஸ் பண்ணுவாங்க.
பாவுன்றதுக்கு பாவை காட்டுறோம். பாவு காய்ச்சி ஆற வச்சு ஊற்றணும்.
அப்படி பண்ணிருக்கலாம் இல்லம்மா?
இது அப்படியே போட்டு வெல்லம் போட்டு கரைச்சி அப்படி சுட்டுடலாம்.
சரி, அதை நெக்ஸ்ட் டைம் இது சூப்பரா டேஸ்டா வந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் வெல்லம் இருக்கு இல்லையா, அதை பாவு காய்ச்சி தண்ணியை எடுத்து நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம். அது கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால தான் அம்மா இது மாதிரி பண்ண.
ஆற வச்சு ஊற்றணும்.
இப்போ மார்னிங் டிஃபன் சாப்பிடணும் இல்லையா,
யாரும் சாப்பிடல, அதுக்காக தான் வெயிட் பண்ணுறோம்.
அதுக்காக தான் அம்மா வந்து கொஞ்சம் அப்படியே அறக்க பறக்க செய்யறாங்க.
அப்படியே ஒயிட் கலர் இந்த மாவு அப்படியே கொஞ்சம் பாருங்க, அப்படியே எப்படி ஆகுது.
கலராக ஆயிடுச்சு வெல்லம் போட்டோடனே.
ம்.
வெல்லம் போட்டதுனால கலர் ஆகிடுது.
அவ்வளோதான்.
இப்போ வந்து அம்மா வந்து அப்பா வந்து தேங்காய் உடச்சி வச்சுட்டாங்க. அதை திருவி இதில் போடக்கூடாது அம்மா, அதை என்ன பண்ணோம்?
அதை திரும்ப எடு. இதில் போடக்கூடாது, மேலே போட்டால் தான் அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஓ, கொத்துல ஊற்றி ஊற்றி அது மேலே அழகாக இருக்கும்பா.
ஆமாம் ஆமாம், பச்சை பயிறு மேலே தான் தூவி விடணும்.
ம் சரி
அதே மாதிரி தேங்காய் பூவும் மேலே தான் தூவி விடணும்.
சரி. இப்போ நான் போய் பச்சை பயிறு வறுத்துடுறேன்.
அதை பார்த்தா தான் நல்லா அழகாக இருக்கும்.
அம்மா வந்து தேங்காய் திருவுவாங்க. பச்சை பயிறு நான் வறுப்பேன், நீங்கள் வறுப்புறீங்களா?
வறுத்து எடுத்துன்னு வா, பொண்ணு எல்லாம் வறுத்து எடுத்துன்னு வா. ரொம்ப தீ
நான் வந்து பச்சை பயிறு வறுக்கணும்னா தீயை விட்டுருவேன். சரி, போய் பொன் வறுவலாக வறுக்கணுமா? வறுக்கலாம் வாங்க.
அதுக்காட்டி கரைஞ்சிடும்.
சரி
நான் தேங்காய் திருவுறேன். இது எடு, தேங்காய் புளி.
சரி.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பட்டு என்னன்னு தெரியல, அப்படியே காலையிலே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாரு. ஃப்ரெஷ் ஆப்பிள் மாதிரி, பனியில் அந்த ஆப்பிள் இருக்குல்ல அந்த மாதிரி இருக்குது.
காலையிலே குளித்தேன்.
ஆ
காலையிலே குளிக்கணும், அதனால குளித்தேன். இல்லைன்னா குளிச்சிருப்போமா? நம்மளாம் சாப்பிட்டு தூங்கி ஏற்று போகிறமா தான் குளிப்போம். அம்மா வந்து பச்சை பயிரை வந்து பொன் வறுவலாக வறுக்க சொல்கிறாங்க.
வா,
இந்த பச்சை பயிறு, இந்த மல்லாட்டை, இந்த வறுக்கிற பொருள்லாம் கொஞ்சம் எனக்கு பயம், ஏன்னா தீய விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
வறுக்கும் அம்மா அப்புறம் ஒன்று
அம்மா தேங்காய் திருவுறாங்க.
தேங்காய் திருவுறாங்க. ஒரு மூலி போதுமா?
ஒன்று போதும். ஒன்றுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். ரெண்டு மூடி போடுறவங்க போடலாம். மாவுக்கு தகுந்தது தான். மாவு அதிகமாக இருந்தால் நிறைய தேங்காய் ஆகும்.
பச்சை பயிர் இதை மட்டும் இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்பப்பெல்லாம் மாவு புளிக்குதோ அப்பப்பெல்லாம் இந்த
பட்டு உனக்கு பிடிச்சா பிடிக்குதுன்னு சொல்லு, பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லணும்னா.
ஆமா அப்படிதான் நான் சொல்லுவேன். ஆனா அம்மா வந்து பிடிக்கலதால பிடிக்குதுன்னு சொல்லணும். துணி போடுறதுலயும் ஊற்றலாமா?
துணியிலையும் ஊற்றலாம், எண்ணெய் தடையும் ஊற்றலாம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து எண்ணெய் தடவுறாங்க கொத்தில். எங்களுடைய கொத்து வந்து இப்படி தான் இருக்கும், ஓட்டெல்லாம் இருக்காது. எண்ணெய் தடையும் ஊற்றிக்கலாம், துணி போட்டும் ஊற்றிக்கலாம். எங்களுடைய இட்லி கொத்தில் 7 7 தானேம்மா இருக்கும். மொத்தம் 21ன்னு நினைக்கிறேன்.
22 இட்லி
22 இட்லி. இங்கே பாருங்க, அம்மா தேங்காய் துருவி வச்சுட்டாங்க. ஒரு முடி நம்மள மாவு பொறுத்ததுக்கு அளவுக்கு எவ்வளோ தேங்காய் வேணாலும் போட்டுக்கலாம். அது மாதிரி பச்சை பருப்பும் எவ்வளோ வேணாலும். இவ்வளோன்னெலாம் போடணும்னு இல்லை, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க.
செமையாக இருக்கும் இட்லி. ஆனால்
செம்மையாக இருக்குமா?
நல்லாயிருக்கும்
சரி.
கருப்பு இட்லி. எங்கள் மாமியார் மடியிலே வச்சு சாப்பிடுவாங்க. கருப்பு இட்லி அவ்வளோ பிடிக்கும்.
இட்லியா மடியில் வச்சு சாப்பிடுவாங்களா?
ஆமாம், மடியில் இட்லியை கட்டிக்கிட்டு சாப்பிடும்.
வெறும் இட்லியே ஸ்நாக்ஸோ?
வெறும் இட்லி. ஆமாம், கருப்பு இட்லி ஸ்நாக்ஸ் மாதிரி தான் அதுக்கு.
ஸ்நாக்ஸ் மாதிரி போல் வெறும் இட்லி சாப்பிடுவாங்களா?
வெள்ளை இட்லியே சாப்பிடாது, கருப்பு இட்லி சாப்பிடாதா?
அதானே, இட்லி கிடைச்சா போதும் பார்க்குற 3 வேளையும் உங்கள் மாமியாருக்கு.
ஆமாம்,
சரி, அவ்வளோதான், தடவி முச்சாச்சு. நம்ம இவ்வளோ எண்ணெய் தடவுறீங்க?
இதே வயசுல அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை
அம்மா எண்ணெய் தடவி ஊற்றுனால இட்லி ஒரு மாதிரி கலராக தானே ஆகிடும்.
அதெல்லாம் அது கருப்பு இட்லி, அதுவே கருப்பு இட்லி. அந்த கலர் வேறு நீ கண்டுபிடிப்பியா?
ஆமாம் ஆமாம்.
தடவியாச்சு. 3 கொத்து, 3 கொத்துலேயும் மாவு வருமா?
அதெல்லாம் வரும்.
ம்.
3 கொத்து.
ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் தடவி ஊற்றுறாங்க அம்மா. இது வந்து சின்ன சின்னதாக ஊற்றுனாலே நல்லா உப்பி பெருசாகிடும் தானேம்மா?
ஆமாம், இட்லி பெருசு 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 பெருசாகிடும்.
ம்.
கொஞ்சம் மாவு தான், கொஞ்சம் மாவே எவ்வளோ பெருசாக போகுது.
ம். அது வெல்லம் போட்டோடனே தண்ணியாக இருக்குல்ல,
வெல்லம் போட்டால் மாவு தனியாக தான் ஆகிடும்.
போதும். இப்போ வந்து பச்சை பயிரும் தேங்காவும். பச்சை பயிர் போட்டுக்கிறீங்களா முதல்ல?
ம், முதல்ல பச்சை பயிறு, மறுபடியும் தேங்காய் பூ, ஏலக்காய் மாவுலேயே போட்டுக்கோ.
சரி சரி, சூப்பராக இருக்குது பார்க்க. தேங்காய் பூ அம்மா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி போடுங்கம்மா.
பார்க்க தான் சூப்பராக இருக்குன்ற, பார்க்க தான் சூப்பராக இருக்காது, சாப்பிடவும் சூப்பராக இருக்கும்.
ஆ ம் ஆமாம், பார்ப்போம் சாப்பிட்டு. இந்த தடவை சூப்பராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் வாரத்தில் 2 நாள் அப்படியாவது பண்ணுறேன். நம்ம வீட்டில் தான் மாவு எப்போ பார்த்தாலும் புளிச்சு புளிச்சு போகுது அடிக்கடி.
புளிச்ச மாவில் ஆப்பம் சுடலாம்,
ம். சரி, நெக்ஸ்ட் அதை பண்ணலாம்.
தேங்காய் பால் போட்டு ஆப்பம் ஊற்றி சாப்பிட்லாம்.
ம். அம்மா நிறையா தேங்காய் இருக்கும் போலம்மா, நிறையா எடுத்து போட்டுருங்கம்மா.
போட்டுறேன் போட்டுறேன்.
ம்.
மாவே இன்னும் இது ஊற்றே மீறும் போல இது.
மாவு மீறும் போல்.
அப்புறம் அந்த மாவு என்ன பண்ணுறது? கருப்பா போட்டுட்டா
வழி வழி ஊத்துறீங்கம்மா. அப்புறம் இட்லி பாருங்க நல்லா அண்டாம் பெருசு வரப்போகுது புஷ்ஷுன்னு.
கொஞ்சம் மாவு இது, கொஞ்சம் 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 தான் ஊற்றுறேன்.
ம். ம் ம்.
இது அதிக அதிகமாக உனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் ஊற்றுறேன்.
ஏ வழி வழியாக இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் தான் இது, நிறைய
அப்போ இப்போ இது எல்லாத்தையும் ஊற்றி காலி பண்ணணுமா? இன்னொரு இடுமா? ரெண்டாவது இடு ஊற்றி காலி பண்ணிடலாமா?
ம்,
இதை தோசைலாம் ஊற்ற முடியாதாம்மா?
தோசை ஊற்றலாம், கொஞ்சம் தீயிற மாரி இருக்கும்.
ம்.
இட்லின்னா தீயாது.
ஓகே, முச்சாச்சி.
முடிச்சாச்சு.
எடுத்துன்னு போய் வச்சிடலாமா?
வேக வச்சு பீஸை, ஆமாம், வேக வச்சு எடுத்து சாப்பிட வேண்டியதுதான்.
அவ்வளோதான், எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இட்லி வந்து அம்மா ஊற்றிட்டாங்க 3 கொத்துலையும். அதை வேக வச்சிடலாம். இங்கே பாருங்க, 10 நிமிஷம் வந்தால் போதும் இல்லைம்மா?
ஆமாம், 2 ஆவி வந்ததுனால வெந்துடும். ரொம்ப மாவு தானே.
ஆமாம், ரெண்டு ஆவி வரட்டும், வந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆவி நல்லா மேலே வருது. இந்த பாரு ஆவி வருது பாரு. வச்சுனே வச்சுனே ஆவி வருது.
அரி வச்சனே வந்துட்டு இந்த கொத்து இந்த மாதிரி மாடலு இதில் இப்படி தான் எடுக்க முடியும்.
ம், வா வா வா.
சின்ன அந்த எடுக்கிற இது வந்து சின்னதாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, கருப்பு இட்லி எப்படி இருக்குது பாருங்க. கருப்பு இட்லி நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இல்லை நான் சாப்பிட்டு இருக்கேன், எப்பயோ ஒரு வீட்டு சாப்பிட்ருக்கேன். ஆமாம் ஆமாம், எடுத்துகிட்டு வாம்மா, பார்த்து எடுத்தா. ம்
இது நாங்கள் இட்லி எடுக்கிறதுக்கு இந்த குச்சி.
ஃப்ரெண்ட்ஸ், அம்மா இட்லி வெந்துச்சுன்னு எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டாங்க.
காட்டு பார்ப்போம், சாப்பிட்டு பார்க்கட்டா?
அப்படியே எப்படி தெரியுமா இருக்கு, எடுக்குள்ளே அப்படியே சூப்பரா பஞ்சு மாதிரியே இருக்கு, சாஃப்டா.
செம்மையாக இருக்குதா இட்லி? சொல்லி கொடுத்தது கரெக்டாக இருக்குதா?
இருங்க, நான் இன்னும் சாப்பிடவே இல்லையே. சாப்பிடுவோமா?
ஆ,
ஆரம்பிப்போமா? சூப்பரா இருக்கா?
இந்த இட்லி எடுத்து வச்சுக்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, கருப்பு இட்லி.
இந்த இட்லி எடுத்து வச்சுக்க. அந்த கொத்துல குத்தியா
விட்டு உங்கள் அம்மா கூட எடுத்துன்னு கொடு.
சூப்பரா இருக்கு.
ம்
வெள்ளம் கொஞ்சம் நல்லா வெள்ளையான வெள்ளமாக இருக்குதே. இட்லி கொஞ்சம் வெள்ளூராக இருக்குது.
செம்மையாக இருக்குது.
நீங்களும் செஞ்சு பாருங்க.
இதுக்கு தொட்டுக்கெல்லாம் எதுவுமே தேவையே இல்லை.
இதுக்கு வந்து சட்னி சாம்பார் எதுவுமே வேணாம், அப்படியே சாப்பிடலாம்ல.
ம்
ஆனா கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
தித்திப்பா இருக்கு, எல்லாமே சூப்பரா தான் இருக்கு. அப்படியே அந்த ஏலக்காய் வாசனை சூப்பரா தூக்குது.
ம்
நான் அப்படியே சாப்பிட்டுருவேன், எனக்கு தொட்டுக்கே தேவையில்லப்பா. பட்டு நீ ரெண்டாவது இட்லியா?
அதான் நினைக்கிறேன், 2 இட்லி உள்ள போயிடுச்சு.
நான் ஒரு இட்லி சாப்பிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், புளிச்ச மாவுல செஞ்சு இட்லி, கருப்பு இட்லி செஞ்சு சாப்பிடுங்க, செம்மையா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றுறது. எந்தெந்த பெரிய இட்லி பாரு, புட்டு சொல சொலையாக இருக்கிறத காட்டுங்க.
இங்க பாரு,
ஆ, கொஞ்சமாக தான். அது எவ்வளோ பஞ்சு மாரி பன்னு மாரி இருக்குது பாரு.
சூப்பரா இருக்கு, சாஃப்டா இருக்கு, அப்படியே பூ போல இட்லி, பூ போல இட்லி தானே.
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க.
கண்டிப்பா ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. புளிச்ச மாவுல வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுக்கு ரொம்ப செலவுலாம் இல்லை. வெல்லம், பச்சை பயிறு, தேங்காய், அவ்வளோதான்.
ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்றலாம்.
ஆமா, இது நீங்க டிஃபன்லாம் சாப்பிடணும்னு இல்லை, ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்க செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். எங்களுக்கு செம்மையா இது. நாங்க வந்து பட்டு வந்து அப்படியே வெறும் வாயாலே சாப்பிட்றாங்க. 3 இட்லி உள்ள இறங்கிடுச்சு போல.
நாள் நினைக்கிறேன்.
4 இட்லி உள்ள இறங்கிடுச்சான். ஃப்ரெண்ட்ஸ், அம்மாவின் கைப்பக்குவம். அம்மா வந்து செம்மையா இதை செஞ்சு வேற லெவல்ல பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க தான் கேமராமேன். அம்மா நீங்க சாப்பிட்டு பாருங்க, நீங்க சாப்பிட்டு பாருங்க.
நல்லா இருக்கும், எனக்கு தெரியும், சூப்பராக இருக்கும்.
சாப்பிடு.
இந்தாங்க இது மட்டும்.
அவங்களுக்கு தெரியுமா, நல்லா தான் இருக்குமா.
செமையாக இருக்குது.
ஆனா நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அளவை விட சூப்பரா வந்திருக்கு.
வீராம்பட்டினம்.
நீங்களும் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க.
இங்க பாரு. ஒரு பாட்டை பாருங்க.
ஏ, அம்மா ஒரு பாட்டு பாடுறாங்களாம். என்ன பாட்டுமா?
பாட்டு பாடுமா.
வீராம்பட்டினம் போகலாம் அடி பொம்பளை, கருப்பு இட்லி வாங்கலாம் அடி, கண்ணே என் முத்தே என் கண்ணாட்டி நீயே வாடி, நீங்க போய் கருப்பு இட்லி வாங்கலாம்.
ஒரு இட்லிக்கெல்லாம் பாட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் டிஃபன் எங்களுக்கு வேற லெவலில் அட்டகாசமாக இருந்தது. ஸோ நீங்களும் இதே மாதிரி புளிச்ச மாவு வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம்.
Bye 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 bye.
Bye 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 bye.
Bye bye.